வணக்கம், உங்கள் சேலம் RR Tamilselvan. இன்று ஒரு மருத்துவத்துக்காக உங்கள் உடல் ஆரோக்கியம், என் உடல் ஆரோக்கியம் எல்லாம் அடங்கியது தான் நமக்கானது. இந்த வரும் குளிர்காலங்களில் நிறைய குளிர் எடுக்கும். குளிர் நேரத்தில் உடம்பு வெப்பமடையும். வெப்பமடைய நேரத்தில் அதிக நீர்ச்சத்துக்கள் உரியப்படும். ஆனால் நம்ம குளிர்னால தாகம் இருக்காது, உடம்புல தண்ணி குடிக்க மாட்டோம். இந்த தருணத்தில் நமக்கு பல உபாதைகள் ஏறும். தொண்டை வறட்சி, கண் மயக்கம், கண் எரிச்சல், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். நீர்க்கடுப்பு முக்கியமாக ஏற்படும். இதுக்கெல்லாம் ஒரே நிவாரணம் நம்மளுடைய பதிமுகம் water தான். நான் ஏற்கனவே இந்த தண்ணி பற்றி போட்டிருக்கேன். சபரிமலைக்கு மேலே மலை ஏறும் போது கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அந்த பதிமுக தண்ணியை. அந்த தண்ணியை நீங்கள் பயன்படுத்தி அதிலிருந்து நிவாரணம் அடையணும். உடம்புல தாகம் இருக்காது தான், இருந்தாலும் நம்ம உடல் 70% நீர்ச்சத்து கொண்டது. இந்த குளிர்காலத்துக்கு மிக முக்கியமானது இந்த பதிமுக தண்ணீர். இந்த மருத்துவ தண்ணீரை நீங்கள் பகிர்ந்து நீங்களும் மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லி அனைவரும் ஆரோக்கியம் பெறுங்க. நன்றி, வாழ்த்துகள். உங்கள் சேலம் RR Tamilselvan.